வணக்கம் தமிழ் மக்களே. தமிழக அரசியல் வரலாற்றில் தினந்தோறும் சரித்திரம்தான். அதில் முக்கியமாக பேசப்போனால் தவெக Thalapathi Vijay இன் கட்சி வித்தியாசமான கட்சியாக மாறிக்கொண்டு இருப்பதாக சோசியல் மீடியாவில் Tamil Nadu முழுவதுமே பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இதையும் தாண்டி கேரளாவிலையும் நியூஸ் சேனல்களிலும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். விஜய் என்ன அரசியலை விட்டு விலகப் போறாரா என்று கேள்விகள் வந்த வண்ணம் இருக்கின்றது. தமிழகம் மட்டும் இல்லாமல் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இங்கும் பார்த்தீங்கன்னா ராத்திரிக்கெல்லாம் டிவி சேனலில் விஜயுடைய கட்சியை பற்றி தான் பேசி கொண்டிருக்காங்க. இது இப்போ என்ன நடக்குது? Thalapathi Vijay என்ன செஞ்சிட்டு இருக்காரு? இவர் செய்யக்கூடிய காரியங்கள்லாம் சரியான ரூட்டில் போறாரா, இல்லை மீண்டும் அரசியலில் அடி வைக்க போறாரா, இல்லை இதோட கட்சியை கலைச்சிட்டு பேசாமல் சினிமாவுக்கு போக போறாரா? பல கேள்விகள் இருக்கிறது, எல்லார் மனசுலையும் இருக்கிறது. இதற்கு தீர்வு என்ன? சோசியல் மீடியாவில் பத்திரிகை நிருபருடைய வாய் அடைக்கிறதுக்கு என்ன செய்ய போறீங்க? தவெக கட்சி தொண்டர்கள் என்ன செய்ய போறீங்க? மேல்மட்டத்தில் இருக்கிற கட்சி மெயினான ஆளுலாம் என்ன செய்ய போறீங்க? விஜய் என்ன செய்ய போறீங்க? இது பயங்கர கேள்வியா இருக்கு. எல்லாம் என்ன பண்ண போறீங்க? என்ன ஒண்ணுமே பேசலையே. அன்னைக்கு என்ன நடந்து கரூர்ல இருந்து எல்லாரையும் மாமல்லபுரத்துக்கு அழைச்சிங்க. அழைச்சி என்ன நடந்து அது வெளில தெரியாம போயிடுச்சு. நீங்க அழைச்சதும் தப்பா போயிடுச்சு. இது எல்லாருமே குற்றம் பண்றாங்க. உங்களுக்கு ஆதரவா இருந்தவங்க, சப்போர்ட்டா பேசின எல்லாருமே இப்போ ஆப்போசிட்டா மாறிட்டு இருக்காங்க. காரணம், கரூர்ல உள்ள பாதிக்கப்பட்ட ஜனங்களை துக்க வீட்டில் உள்ளவங்கள உங்க இடத்துக்கு கூப்பிட்டு துக்கம் விசாரிக்கிற போது இது தலைகீழாக மாறி போயிடுச்சுல்ல. இது தமிழோட கலாச்சாரம் இதா இல்லையா? சவுக்கு சங்கர் உங்களுக்கு எவ்வளோ ஆதரவாக பேசியிருந்தாரு, அவரே தலை தெரிஞ்சிட்டாரு, தலை திரும்பிட்டாரு, உங்களை ஆப்போசிட்டாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. காரணம், நீங்கள் ஒன்று சிந்திக்கணும். நீங்கள் கட்சியில் இருக்க போறீங்களா இல்லையா? கட்சியை விட்டு விலக போறீங்களா? கட்சியை மொத்தம் நிறுத்திட்டு சினிமாவுக்கு போக போறீங்களா? இது தீர்மானமாயிட்டு ஏதாவது சொல்லுங்க. என்ன பண்ண போறீங்க? கட்சியா இருக்கா என்ன தெரியல. ஒன்று என்ன நடக்குதுன்னு தெரியல. கட்சி நடக்க போறது என்ன தெரியல. பயம் குழப்பமா இருக்கு. தொண்டர்களுக்கு பயம் குழப்பமா இருக்கு. என்ன செய்ய போறாங்கன்னு தெரியவே இல்லை. இது தீர்மானம் ஏதாவது பண்ணணும். தொண்டர்களும் நீங்க ஒரு கோரிக்கையா வைக்கணும். தளபதிக்கு கூட சொல்லி கொடுக்கறது யாருமே இல்லையா? புத்தி சொல்லி கொடுக்க இல்லை யாருமே இல்லையா? அரசு செய்யறதுக்கு நல்ல ஒரு ஆள் இல்லையா? என்ன கட்டமைப்பு செஞ்சுட்டு இருக்கீங்க? இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு தெரியுமா? இப்போ இந்த எலெக்ஷன்ல ஏதாவது கொஞ்சமாவது என்ன நிற்க வேணாம், பேராவது வரவேணாம், தளபதி விஜயோட பேராவது இருக்கணும். மொத்தம் டேமேஜ் ஆகி போனது போல எனக்கு தெரியுது. கட்சியை மொத்தம் கீழே போயிட்டு இருக்கணும், கீழே கீழே போயிட்டு இருக்கு. இனி எப்படி நிமிர்ந்து நிற்க போறீங்க? ஒன்று நீங்கள் டீட்டெயிலாக சொல்லுங்க. கட்சியில் நாங்கள் நிற்க போகிறோம், திரும்பவும் அதே போல பிரச்சாரத்துக்கு தொடங்க போகிறோம், கட்சியை கட்டமைப்பு மிக பெருசாக ஆக போகுது, நாங்கள் கண்டிப்பாக மந்திரி ஆவோம் ஆனு ஏதாவது சொல்லுங்க, பேச பாருங்க. எதுவுமே பேச மாட்டீங்களே. கிராமத்துல எல்லாரும் கேட்கறாங்க, என்ன கேள்வியா கேட்கறாங்க, விஜய்க்கு என்னாச்சு, கட்சி எலெக்ஷன் நிற்க போறாங்களா இல்லையா, ஜெயிக்குமா ஜெயிக்காதான்? கிராமத்து ஆளுங்களுக்கு அவங்க கேட்குற கேள்விக்கு நாங்கள் என்ன பதில் சொல்றது? வெக்கமாக இருக்குது. அதான் இந்த மாதிரி வீடியோ போட்டேன். வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்கா.